யாருப்பா அது ஒரு ஆள் வந்து லைவ் பார்க்கறது? பாய், உன் நேம் என்ன பாய்?
Free Fire India is set in a virtual.
Gaming சப்து வாடா வாடா. ராய் ஹரி 100K நான். அடே வாடா ராயே, உன் ஃபிக் ஃபேன்றா நான். எங்கே இருக்கான் எங்கே இருக்கான் எங்கே இருக்கான் எங்கே இருக்கான்? அப்படிங்க அடிச்சு போண்டான், மனசாட்சி அடிச்சு போண்டான். KD bro உங்கள் மக்களே, இதுதாண்டி ரதம். சாப்பிட்டியாடா? நான் சாப்பிடலடா, நீ சாப்பிட்டியா? எப்படி இருக்கீங்க ப்ரோ? உன் புண்ணியத்தில் நல்லா இருக்கேன் ப்ரோ. ஓய், என்னடா மயிர் மாரி அடிக்கவே முடியல. What of the fan the என்னமோ அடிக்கிறான்டா, மானம் போகுது. நான் நல்லா வெளியே வரேன்.
இதுதாண்டி தேரதம். இன்வைட் பண்ணால் வரமாட்டேன். அடி ஏன்டா என் மனத்தை வாங்குற? நான்லாம் இப்போ அதிகமாக கேம் ப்ளே பண்ணுறதில்ல. கேடி அடே ரம்யா இருக்கியா செத்துட்டியா? கேமிங் சப்து bye bro. Okay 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 bye bye bye. எல்லோரும் சாப்பிட்டீங்களாப்பா? 6 பேர் 5 பேர் லைவ் பார்க்குறீங்க. அப்படியே 2 தட்டு தட்டுனீங்களா லைக் விழுந்துரும். அப்படியே லைக் போட்டு பாருங்க பார்க்கலாம். லைவ்லேயே நானே இன்வைட் பண்ணுறேன் பாருப்பா, வாப்பா. இப்போ வரலையாடா டேய் ரொம்ப
நோய் கெடி நோய் யாருன்னு அந்த இது கெடி நோய் மைக்கான் பண்ணா நோய் மைக்கான் பண்ணாய் மைக்கான் கர்தோ பாய்.
சொல்கிறேன். ஸோ கைஸ் எல்லாம் சாப்பிட்டீங்களாப்பா? 6 பேர் லைவ் பார்க்குறீங்க, எல்லாம் சாப்பிட்டீங்களா இல்லையா? எம்டி பாஸ் கேமிங் வாப்பா தம்பி, சாப்பிட்டியாடா?
நோய் மைக் ஆன் பண்ணுனா நானா?
சஸ்வின் பாய், நான் என்ன சாப்பிடல பாய், வீட்டில் சோறு ஊற்றலை. நான் ஈவினிங் தான் பாய் சாப்பிடுவேன். நீங்கள்லாம் சாப்பிட்டீங்களாவே எனக்கு அது போதும்.
செலிபிரிட்டி வந்துட்டாங்க போடு.
ரெடி.
சக்திவேல் பாய் ஏவா போட்டுட்டு இருக்கிற?
லைவ் கட் ஆயிடுச்சு நினைக்கிறேன்டா. வண்டி விட்டு ஃபர்ஸ்ட்ல வந்தாலும் ஒண்ணுதான் ஓடுது. அப்படியே சுத்து. 6.
ஏன் சுத்தமாக அஸ்வின் குட்டி வா ப்ரோ, வா bro, welcome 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 Sakthivel bye. KD bro comeback. அட சும்மா இருங்கப்பா. கைஸ் நான் பேசுறது ஃபஸ்ட்டு தெளிவாக கேட்குதா? கேட்குதுன்னா ஒரு ஊ சொல்லுங்கள். 12 பேர் பார்க்குறீங்க இல்லை? அப்படியே ஒரு டபுள் ஸ்டார்ட்டு தட்டினீங்களா லைக் விழுவோம். லைக் பண்ணிட்டு பார்த்தீங்களா ரொம்ப ரொம்ப சந்தோஷமாக இருக்கும். இதோ உங்களில் ஒருத்தனை நினச்சி ஒரு லைக் போட்டு விடுங்க பார்க்கலாம். லைக் போடுறவங்க எல்லாத்துக்குமே கேடியோட அன்பு பாசம் லவ்வு எல்லாமே இருக்கும். சும்மா வச்சுக்கோங்க. லைக் போட்டு பாருங்கப்பா. ரெண்டு மிரட்டி தான் லைக் வாங்குவேன். ஓய் டிஸ்கார்டு இன்ஸ்டால் பண்ணு. ஓகே ஓகே ட்ரை பண்ணுறேன். ஆவா நாய் படுக்கிற இடத்துல நான் படுத்துருக்கேன்டா. டேய் bro room match great. Room match போகாமாமா? சத்தியமாக சொல்கிறேன், எனக்கு செல்லு ஃபுல்லாக லேக் அடிக்குது. நான் வந்தாலும் கேம் ப்ளே பண்ண மாட்டேன். ஃபெட்டாட்லேருந்து வேணால் பார்க்குறேன். நீங்கள் ப்ளே பண்ணுறதா இருந்தால் நான் பார்த்துட்டு இருக்கிறேன். சரியா? உங்களுக்கு ஓகேவா? நான் இன்னும் இளவுடா. ரூம் மேட்ச்லாம் நைட்டு ப்ளே பண்ணிக்கலாம்ப்பா. ஓகே நோவா.
சரி ஓகே, பிஆர் புஷிங் போவோமா? யாராச்சும் பிஆர் வரீங்களாப்பா? வந்தாலும் நான் பாட்டுமே தான் ப்ளே பண்ணுவேன், ஒரு கிலோவோட அடிக்க மாட்டேன். நீங்கள் தான் பார்த்து ஆடணும் சரியா? ஓசியில் வந்து நான் ரேங்க் ஏற்றிட்டு போயிடுவேன். ப்ரோ ஒரு ஃபன் மேட்ச் மட்டும் போடுங்க. ஃபன் மேட்ச் செல்லு லேக் அடிக்குது பாய், தூக்கம் தான் வருது. சரி ஓகே, டீம் கோடு சொல்லுங்கள், நான் வரேன். MTF X சௌஃபிக்கே நீயாடா இது? வாடா, வெல்கம்டா வெல்கம்டா. சாப்பிட்டீங்களாடா எல்லாரும்? அப்புறமா கேம் ரெக்கார்டை ஆஃப் பண்ணு. என்ன கேம் ரெக்கார்டு? வணக்கம் வணக்கம், welcome welcome, வாங்கோ. செல்லு பயங்கரமாக லேக் அடிக்குது, லைவ் ஆடலாமோன்ற எனக்கே தோணுது. வெடிச்சு கிடிச்சு போயிட போகுதுடா சாமி. சரி ஓகே, கேம் வாங்க. ஈவினிங் லைவு கரெக்டாக 6 மணிக்கு, இன்றைக்கெல்லாம் 6 மணிக்கு போட்டு நைட்டு 11 மணி வரைக்கும் லைவ் போட்டாலும் போடுவோம். எல்லோரும் வாங்க சரிங்களா? இப்போ நான் லைவ் ஆஃப் பண்ணுறேன். செல்லு வெடிச்சு போயிடும் போலக்குது பாடையெல்லாம். என்ன ஹீட் ஆகுது, கருமம் பிடிச்சது.
கேம் ஆஃப் பண்ணி நான் கேம் லைவ் ஆஃப் பண்ணிட்டு இதுன்றேன், நீ வந்து சொல்கிறாடி ஹரி. சரி okay, bye bye bye. My followers my family உம்மா வச்சுக்கோங்க. லவ் you. Live off பண்ணுறேன். Team code number bye. Live off பண்ணலான்னு இருக்கேன். நீனா வரியாண்ணா? நீ நியூ சப்ஸ்கிரைபரா? உன் நேம் நான் பார்த்ததே இல்லையா? மோகன் சூர்யாக்கா, மோகன் சூரிக்கா. நான் வரேன் எஃப்எஃப்ல. ஏய் நான் இப்போ மேட்ச் எதுவும் வரலப்பா, நான் லைவ் தான்ப்பா ஆஃப் பண்ணலான்னு இருக்கேன்.